வணக்கம். Ithazh TNTR வானொலியின் இன்றைய பிரதான செய்திகள் வாசித்து வழங்குபவர் ரவிசக்தி ரவிச்சந்திரன். சர்வதேச மனித உரிமைகள் நாளாக உலகமெங்கும் இன்று 10ஆம் திகதி அனுஷ்டிக்கப்படுகின்றது. சர்வதேசமும் அனைத்துலகமும் ஈழத் தமிழர்களை கைவிட்ட நிலையில் மனிதர்களாக எம்மை பார்ப்பதில்லை, எந்த உரிமையும் வழங்கப்படவில்லை. எமக்கு சர்வதேச நீதி வருமா என்ற கேள்வியோடு இந்த தினத்தில் நாம் போராடி வருகின்றோம். உள்நாட்டு பொறிமுறையில் நம்பிக்கை இல்லாத நிலையில் ஐநா அனைத்துலக சாசனத்துக்கும் அமைய ஐக்கிய நாடுகளின் அவையின் கீழ் சர்வதேச நீதி பொறிமுறையை நாடி நிற்கின்றோம். எங்கள் உறவுகள் வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களே தவிர அவர்கள் காணாமல் ஆக்கப்பட்டவர்கள் அல்ல. எமக்கு இழைக்கப்பட்ட இந்த அநீதியை நாம் சர்வதேசத்திடம் கேட்டுக்கொள்கின்றோம். இது அன்னையர் தினமோ ஆசிரியர் தினமோ அல்ல, இது மனித உரிமைகள் தினம். போராடி கொண்டிருக்கும் எம்மை மதிக்க வேண்டும். மனித உயிர்கள் காப்பாற்றப்பட வேண்டும். இதுவரை வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகளை தேடி 300க்கும் அதிகமான உறவுகள் உயிரிழந்துள்ளனர். அவர்களின் உறவுகளை இனி யார் தேடுவது? எப்போது வலிந்து காணாமல் ஆக்கப்பட்டவர்களுக்கான சர்வதேச நீதி கிடைத்து எம்மை போல் அழுபவர்களின் குரல் ஓய்கின்றதோ அன்றுதான் எமக்கு மனித உரிமைகள் தினம் என வலியுறுத்தி நிற்கின்றோம் என்று வவுனியாவில் போராட்டத்தில் ஈடுபட்டோர் கூறியுள்ளனர். இவர்கள் தீச்சட்டியை ஏந்தியவாறு போராட்டத்தில் ஈடுபட்டுள்ளனர் என்பதும் குறிப்பிடத்தக்கது. மேலும் முல்லைத்தீவில் நடந்த கவனஈர்ப்பு போராட்டத்தின் போது வலிந்து காணாமல் போனோருக்கு மரணச் சான்றிதழ் வேண்டாம், இழப்பீடு வேண்டாம், காணாமல் ஆக்கப்பட்டோர் அலுவலகம் வேண்டாம், சர்வதேசமே நீதியை தா போன்ற பல்வேறு கோஷங்களையும் எழுப்பி போராட்டத்தை மேற்கொண்டிருந்தனர். குறித்த போராட்டத்தின் போது சமூக செயற்பாட்டாளர்கள் மற்றும் காணாமல் ஆக்கப்பட்டவர்களின் உறவுகள் என பலரும் கலந்து கொண்டிருந்தார்கள். மேலும் முல்லைத்தீவு பிரதேச CID பொறுப்பாளர் கவனஈர்ப்பு போராட்டத்தில் ஈடுபட்ட தாய்மார்களை தனது கைத்தொலைபேசியில் பதிவு செய்தபோது சங்க தலைவி தனது கண்டனத்தை தெரிவித்து CIDயை அங்கிருந்து அகன்று செல்லுமாறு கூறியுள்ளமையும் குறிப்பிடத்தக்கது.
சர்வதேச மனித உரிமைகள் நாள் எங்கே எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே உறவுகள் எங்கே? வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். வேண்டும் வேண்டும் நீதி வேண்டும். எமக்கான உறவு எமக்கான உறவு எமக்கு வேண்டும். வேண்டாம் வேண்டாம் OMB வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் OMB வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் OMB வேண்டாம். வேண்டாம் வேண்டாம் OMB வேண்டாம். எங்கே எங்கே உறவுகள் எங்கே? எங்கே எங்கே? எங்கே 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 எங்கே?
கிளப் வசந்த கொலை சம்பவத்துடன் தொடர்புடைய 8 சந்தேக நபர்களை பிணையில் விடுதலை செய்ய ஹோமகாம மேல் நீதிமன்றம் நீதவான் மொஹம்மட் இஷாதீன் இன்று செவ்வாய்க்கிழமை 10ஆம் திகதி உத்தரவிட்டுள்ளார். 8 சந்தேக நபர்களையும் தலா 1 லட்சம் ரூபாய் ரொக்க பிணை மற்றும் இரு சரீர பிணையில் விடுதலை செய்ய நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. அதேவேளை பிணையில் விடுவிக்கப்பட்டுள்ள 8 சந்தேக நபர்களுக்கும் வெளிநாட்டு பயண தடை விதிக்கப்பட்டுள்ள நிலையில் சந்தேக நபர்கள் ஒவ்வொரு ஞாயிற்றுக்கிழமைகளிலும் அத்துருகிரிய காவல் நிலையத்தில் முன்னிலையாக வேண்டும் எனவும் நீதிமன்றம் உத்தரவிட்டுள்ளது. சந்தேக நபர்கள் நீதிமன்றத்தில் இன்றைய தினம் ஆஜர்படுத்தப்பட்ட போதே இந்த உத்தரவு பிறப்பிக்கப்பட்டுள்ளது. கடந்த ஜூலை மாதம் 8ஆம் திகதி அத்துருகிரிய பிரதேசத்தில் உள்ள பச்சை குத்தும் நிலையம் ஒன்றின் திறப்பு விழாவின் போதே இடம்பெற்ற துப்பாக்கிச் சூட்டில் கிளப் வசந்த உட்பட இருவர் உயிரிழந்தமை குறிப்பிடத்தக்கது. பிரான்ஸ் பாரிஸின் புறநகர் பகுதியில் கடந்த வாரம் 29 வயதான இலங்கை தமிழர் சுட்டுக் கொல்லப்பட்டுள்ளார். கடந்த வெள்ளிக்கிழமை 6ஆம் திகதி முதுகில் சுடப்பட்டு கொல்லப்பட்ட 29 வயதான இளைஞனின் கொலைக்குரிய காரணங்கள் தெளிவாக தெரியவில்லை என பிரான்ஸ் காவல்துறையினர் தெரிவித்துள்ளதாக கூறப்படுகின்றது. உயிரிழந்த தமிழ் இளைஞர் இந்த சம்பவம் இடம்பெறுவதற்கு முன்னர் தனது நண்பர் ஒருவருடன் பேசிக்கொண்டிருந்ததாகவும் நண்பர் அங்கிருந்து சென்ற நிலையில் இளைஞன் சுடப்பட்டதாகவும் காவல்துறையினர் தெரிவித்துள்ளனர். தகவல் அறிந்து உடனடியாக அந்த இடத்திற்கு சென்ற அவசரகால சேவை பிரிவு பணியாளர்கள் தரையில் குற்றுயிராக கிடந்த இளைஞனுக்கு முதல் உதவிகளை செய்த போதிலும் அந்த முயற்சிகள் பலனளிக்காமல் சிறிது நேரத்தில் அவர் மரணமடைந்துள்ளதாக அறிவிக்கப்பட்டுள்ளது. இந்த நிலையில் கொல்லப்பட்ட இளைஞன் வாடகை வண்டி ஓட்டுநராக பணியாற்றியதாகவும் தெரிவிக்கப்படுகின்றது. மேலும் கொலைக்கான காரணம் வெளியாகாத நிலையில் மேலதிக விசாரணைகள் இடம்பெற்று வருகின்றதாக அந்த தகவல்கள் மேலும் தெரிவிக்கின்றன. உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கியை சந்தித்த அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் போரை உடனடியாக நிறுத்த வேண்டும் என அறிவுறுத்திய நிலையில் தாங்கள் பேச்சுவார்த்தைக்கு தயார் என்று ரஷ்யா அறிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக தேர்வு செய்யப்பட்டுள்ள டொனால்ட் ட்ரம்ப் உலகில் நடக்கும் போர்களை தான் நிறுத்தப் போவதாக அறிவித்தார். இந்த நிலையில் பாரிஸில் உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி மற்றும் பிரான்ஸ் நாட்டு தலைவர்களை சந்தித்த ட்ரம்ப் ரஷ்யாவிற்கு எதிரான போரை உடனே நிறுத்துமாறு அறிவுறுத்தினார். இதற்கு பதிலளித்துள்ள ரஷ்ய வெளியுறவுத்துறை போரை நிறுத்துவதற்கான பேச்சுவார்த்தைக்கு அதிபர் புடின் எப்போதும் தயாராக இருப்பதாக அறிக்கை வெளியிட்டுள்ளது. மேலும் பிரிக்ஸ் அமைப்பின் உறுப்பு நாடுகள் மற்றும் ஐக்கிய அரபு அமீரகம், கட்டார், சவுதி அரேபியா உள்ளிட்டவை அமைதி ஒப்பந்தத்தை முன்னெடுத்தாலும் தாங்கள் வரவேற்பதாக குறிப்பிடப்பட்டுள்ளது. நேட்டோவில் இணையும் முடிவை கைவிட்டு மொஸ்கோ உரிமை கோரும் 4 மாகாணங்களையும் தங்களிடம் ஒப்படைத்தால் போர் உடனடியாக நிறுத்தப்படும் என்று கடந்த ஜூன் மாதமே புடின் அறிவித்திருந்தார்.
இதனை உக்ரைன் அதிபர் ஜெலன்ஸ்கி நிராகரித்த நிலையில் தற்போது ட்ரம்பின் தலையீடு இரண்டு நாட்டு போரை முடிவுக்கு கொண்டு வருமா என்ற எதிர்பார்ப்பு எழுந்துள்ளது. கண்ணாடியை பயன்படுத்தி சூரிய ஒளி மூலம் சீனா மின்சாரம் தயாரிக்கும் பணியில் ஈடுபட்டுள்ளது. காற்றாலை, சூரிய தகடுகள் மூலம் மின்சாரம் தயாரிப்பது வழக்கம். கண்ணாடிகள் மூலம் மின் உற்பத்தியும் சாத்தியமா என்று நம்முள் பலர் யோசித்து இருக்க மாட்டோம். ஆனால் அதனை சாத்தியப்படுத்தி மின்சாரம் தயாரிக்கப்படுகின்றது. சீனாவின் குயின்ஸ்ஹாக் மாகாணத்தில் ஹோல்மத் சிட்டி என்ற பகுதியில் சோலார் அனல் மின் உற்பத்தி நிலையம் உள்ளது. இங்கு குறிப்பிட்ட கோணத்தில் சூரிய ஒளியை கண்ணாடிகள் மீது 24 மணி நேரமும் விழ வைத்து மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. 188 மீட்டர் உயரம் கொண்டதாக இந்த மின் உற்பத்தி நிலையம் உள்ளது. ஆண்டுக்கு 120 மில்லியன் கிலோவேட்ஸ் அளவுக்கு மின்சாரம் உற்பத்தி செய்யப்படுகின்றது. காற்றாலையுடன் கண்ணாடி, சோலார் தகடுகளை பயன்படுத்தி இந்த மையம் புதுப்பிக்கத்தக்க ஆற்றல் மூலம் மின்சாரத்தை உற்பத்தி செய்து வருகின்றது. இத்துடன் Ithazh TNTR வானொலியின் இன்றைய பிரதான செய்திகள் நிறைவடைந்தன. மீண்டும் ஒரு செய்தி தொகுப்போடு உங்களை சந்திக்கும் வரை விடைபெற்றுக் கொள்வது ரவிசக்தி ரவிச்சந்திரன். நன்றி, வணக்கம்.